அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வாஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وسخر لكم البحر لتأكلوا منه لحما طريا. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடன் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய படைப்புகள் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய படைப்பு எதுவுமே சாதாரண படைப்பு இல்லை. பூமி சார்ந்த படைப்பாக இருந்தாலும் சரி, கடல் சார்ந்த படைப்புகளாக இருந்தாலும் சரி, பூமியில் இருக்கிற படைப்புகள், அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனால் கடல் சார்ந்த படைப்புகள் நம்ம கண்ணுக்கு தெரிவதில்லை. அல்லாஹ் பிரம்மாண்டமான படைப்புன்னு சொல்லி கடலை சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கடலை சொல்லிவிட்டு மீண்டும் சொல்கின்றான், 70% தண்ணியில் தான் இன்னைக்கு உலகம் இயங்கிட்டு இருக்குது. தண்ணியில் தான் இந்த பூமி மிதங்குகின்றது. 70% தண்ணி, 100ல் 70% தண்ணியில் இருக்குது. அந்த 30% தான் பூமி. அந்த 30%க்குள்ள கூட தண்ணி இருக்குது அப்படின்னு நல்லா சொல்கிறான். இந்த பிரம்மாண்டமான கடலை உங்களுடைய கைவசத்தை நான் உங்களுக்கு கீழே அடிப்படையை வச்சுட்டேனா இல்லைன்னு கேட்குறான் அல்ல மனிதனை பார்த்து. இவ்வளோ பெரிய படைப்புன்னு இருந்தாலும் அந்த கடல் வந்து உங்களுடைய கைவசம் இருக்குது. அதை நீங்கள் என்ன செய்றீங்க? அதை பயன்படுத்திக் கொள்கின்றீர்கள். கடலை பயன்படுத்துறீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்ல வர்றான். தரையில் பூமியில் எப்படி இருக்குது மலைகள், அதே போல் கடலுக்குள்ள மலைகள் இருக்கின்றது, பாறைகள் இருக்கின்றது. இதுவரையும் யார் கடலை ஆராய்ச்சி செய்து வெற்றி பெற்றுன்னு யாருனாலும் சொல்ல முடியாது. அதிகபட்சம் 12,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இது வரைக்கும் கடலில் பயணிச்சுக்கிறாங்க உள்ளுக்குள்ள. அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்களால போக முடியல. கடலுடைய ஆழம் யாராலும் இதுவரை கண்டுபிடிக்க முடியல. எப்படி அந்த ஊர்லேருந்து இந்த ஊர் வர வரைக்கும் எவ்வளோ மலைகள் இருக்கின்றதோ அதே போல் கடலுக்குள்ளும் அவ்வளோ மலைகள் இருக்கின்றது. 3ல் ஒரு பகுதி தான் உங்களை நான் தரையாக பூமியாக இருக்கிறது. மனிதன் வாழக்கூடியது 3ல் ஒரு பகுதி தான்.
இவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்றான். இதே மாதிரி மூன்று விஷயத்தை நீங்கள் என்ன செய்யலாம், கடலில் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சொல்றது மிகப்பெரிய விஷயம், மூன்று விஷயம். இது இல்லாத எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று லஹ்மன் தரியா, இத்தக்குலு மின்ஹு லஹ்மன் தரியா, ஃப்ரெஷ்ஷான இறைச்சியை நீங்கள் என்ன செய்யலாம், கடலில் பெற்றுக்கொள்ளலாம். இறைச்சி என்பது, கறி என்பது பூமியில் இருக்கிற ஆடு மாடு இறைச்சிக்கு கூட சொல்லலாம், கடலுடைய மீன்களுக்கும் சொல்லலாம். நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாருன்னா மீனை சாப்பிட்டாலும் அவர் எதை சாப்பிட்ட மாதிரி, இறைச்சியை சாப்பிட்ட மாதிரி தான். அந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு கடலிலே உங்களுக்கு நான் நல்ல உணவை, ஃப்ரெஷ்ஷான உணவை, ஃப்ரெஷ்ஷான இப்போதான் வந்தது, அந்த மாதிரி உணவை நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு தருகின்றேன். நீங்கள் அதை என்ன செய்யுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ் மக்களை பார்த்து. பயன்படுத்துமா இல்லையா? இந்த ஆடு மாடு இறைச்சியோட புரோட்டீன்கள் அதிகம் நிறைந்தது கடல் மீன் தான். சொர்க்கத்துடைய முதல் உணவு மீன் என்று சொல்லப்படுகின்றது. அந்த உப்பு நிறைந்த இந்த தண்ணியில் நாங்கள் உங்களுக்கு மூணு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்றான். கடல் தண்ணி உப்பா இருக்குது, நம்ம நினைக்கலாம்ல, இது வந்து ஏன் உப்பா இருக்குது, அல்லாஹ் வந்து உப்பு இல்லாத ஆக்கியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கடல் தண்ணி உப்பா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உலகம் இயங்கி கொண்டிருக்கின்றது. கடல் தண்ணி உப்பா இல்லை, நம்ம குடிக்கிற தண்ணி மாறி இருந்திருந்தா என்னைக்கே நம்மளாம் அழிஞ்சு போயிட்டு இருப்போம். எப்படின்னா, குர்பானி நேரத்தில் என்ன செய்யறோம், உப்பு கண்டம் கவாபை போடுறோம். உப்பு போட்டு தானே போடுறோம், 6 மாதம் வரைக்கும் தாங்குது. அதே கறி உப்பு இல்லாத கறி அப்படியே வைங்க, மறுநாள் என்ன புழு வச்சிரும். அதனால மீன்கள் கடலிலே செத்தாலும் புழு வைக்காது. அதே போல் மனிதர்களும் அல்லது ஏதோ உயிரினங்களும் கடலில் செத்தால் மிதங்கத்தான் செய்யும். ஆனால் அதை என்ன செய்யாது, புழு வைக்காது. அதே மீன் தரையில செத்தா என்ன செய்யும், அப்போ கூட மீனுக்கு என்ன ஆகாது, மீனுக்கு மட்டும் என்ன ஆகாதுன்னா புழு வைக்காது. சற்று சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. அல்லாஹ்வுடைய அதிசயம் எதிரே இருக்கு பாருங்க. இன்னைக்கு அது உப்பா இருக்கிறனால தான் நம்ம உயிரோட வாழ்றோம். உப்பு வந்து என்ன, நோய் கிருமியை தடுக்கின்றது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கிருமிகள் தயாராகும் கடல் தண்ணியில். நல்ல தண்ணியாக கடல் தண்ணி இருந்திருந்தால். அதனால்தான் இந்த கிருமிகள் உற்பத்தி ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த கடல் தண்ணீரை உப்பு தண்ணீராக வைத்திருக்கிறார்.
அல்லாஹ் மீண்டும் சொல்றான், உப்பால வந்த ஒரு இறைச்சியை உப்பு இல்லாத நீங்க என்ன செய்யுங்க, உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்க. மாமோடு நேற்று முதல் நேற்று மீனை தந்து காமிச்சார். என்ன மாமா இப்படி மாட்டேன் உப்பு கம்மியாகுதுன்னு கேட்டேன். கேட்டேனா இல்லையா? நான் செக் பண்றேன், நான் சாப்பிடல, நான் பார்த்தேன். சரி, அதில் அடுத்த தடவை பார்த்துக்கிறேன் அப்படின்றார். இதில் என்ன தெரியுது? உப்பால படைத்தாலும் மீன் உப்புல உருவானாலும் அந்த உப்பு உடம்புல ஒட்டல, அது உடம்புல ஒட்டாத மாதிரி அல்லாஹ் வைக்கின்றான். உப்பு என்பது கிருமிகளை அழிக்கும். உப்பு வீட்டுக்கு ஓரத்தில் எங்கன்னா வெளியே போட்டு பாருங்க, சொல்லப்படுகின்றது பாம்பே உள்ள வராதான் உப்போடைய இதுக்காக. அப்போ அவ்வளோ கிருமிகள் தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக உப்பு இருக்கின்றது. அந்த மருந்தை நாங்கள் கடலில் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பெருமை அடித்து சொல்கின்றான். நம்ம அல்லாஹ் மேல குறை சொல்றோம்னா இது முதல்ல இதை சிந்தித்து பாருங்கள். எத்தனை பேர் செத்து போய் போய் கடல்ல என்ன செய்யறாங்க, இறந்துடுறாங்க. அப்படியே வெளியே தள்ளிவிடும், கடல் ஏற்றுக்காது. ஏன்னா மற்றவங்களுக்கு அதில் என்ன ஆகும், பிரயோஜனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கடல் நம்மளுக்கு இன்றைக்கும் கடல் நம்மளுக்காக என்ன செய்யுது, சேவை செய்து கொண்டிருக்கின்றது. சென்னையில் எடுத்து பார்த்துங்க, ஊர்பட்ட தண்ணி எங்கே போய் சேருது? இது வரைக்கும் கடல் தண்ணி நிறம் மாறிதா? மாறல. மாரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுல் லா யப்கியான். ரெண்டு தண்ணீருக்கு மத்தியில் நாங்கள் கண்ணுக்கு தெரியாத, யாரும் தெரிந்திடாத, எந்த ஒன்றும் எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த மூளையும் சிந்தித்திடாத ஒரு திரையை நாங்கள் வைத்திருக்கின்றோம் கடலில். நான் கடலை நான் நல்லா பார்த்துக்கேன். ஃப்ளைட்டில் போக சொல்ல கடலை பார்ப்பேன். சவுதி இந்த பக்கம் போனால் கடல் அவ்வளோ தெரியாது. ஆனால் சிங்கப்பூர், ஹாங்காங், பாங்காங் போக சொல்ல நான் கடலை பார்ப்பேன். கடலை என்ன ஆகும், கப்பல் போகிறதெல்லாம் மிதங்கும் ஏதோ. அதான் அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது, கடலில் நீங்கள் உயர்ந்த ஆபாரங்களை நாங்கள் கடலிலே வைத்து கொடுக்கின்றோம். எது? வைரம், பவளம். வைரம் எங்கே கிடைக்குது? கடல்ல தான் கிடைக்குது. அதே மாதிரி தங்கம் பூமியில கிடைக்குது. ஆனால் பவளம், வைரம், டைமண்ட்ஸ் சொல்லுவாங்களே, கடலில் தான் கிடைக்கின்றது. விலை உயர்ந்த பொருளை அந்த உப்பா இருக்கக்கூடிய தண்ணீரை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். மூன்றாவது, கடலை கிழித்து கொண்டு செல்கின்ற ஒரு வாகனத்தை நாங்கள் உங்களுக்கு அந்த கடல்ல நாங்கள் என்ன செய்யறோம், ஏற்படுத்துகிறோம். இன்னைக்கு 60% டிரான்ஸ்போர்ட். ஒரு பொருள் வெளிநாட்டிலேருந்து வரணும், இல்லை இந்த நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகணும்னா கடல் சார்ந்த அல்லது 50% டிரான்ஸ்போர்ட் செலவு எதில் ஆகும்? கடல்ல தான் ஆகும்.
கப்பலில் தான் ஆகுது. பெரிய பெரிய பொருளெல்லாம் ஃப்ளைட்டில் வராது. பெரிய பெரிய மிஷின்லாம் பார்க்குறோம் நம்ம சிறுபெரும்புருங்க வரோம். சில நேரங்கள் இந்த பக்கம் பார்ப்போம், எத்தனோ தென்னு இருக்கும், அதெல்லாம் கடலில் தான் வருது. ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அதில் 50% கடலோட உதவி தேவைப்படுகிறது. சரி, அந்த பொருள் நம்ம எங்கேயும் போகணும், பெட்ரோல் எடுத்துக்குவோம். 50% அதுக்கு செலவு செய்து தான் பெட்ரோல் கிடைக்கிறது. இன்னைக்கு உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியாக இருக்கிறது பெட்ரோல் தான். மனுஷன் தண்ணி இல்லாத கூட வாழ்ந்துடும், பெட்ரோல் இல்லாத வாழ முடியாது. என்ன செய்ய முடியாது? பெட்ரோல் இல்லாத அந்த தண்ணியை எடுக்க முடியாது. அந்த பெட்ரோலை நாங்கள் கடலில் தான் தருகின்றோம் என்றால், இது நான் சொல்ல இது இருக்குது. அதான் அல்லாஹ் வந்து மூணாவது விஷயத்தை சொல்றான்ல, வாகனத்தை நீங்கள் கிழித்து கொண்டு போகிற வாகனம். எப்பவும் ஏன் கிழித்து கொண்டுன்னா, ஆற்றுல வந்து கிழிச்சிட்டு போகாது, ஆற்றுல தண்ணி கிழிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றுக்கு தண்ணி இது கிடையாது. கடல்ல தான் அப்படியே நான் பார்ப்பேன், பிளந்து எப்படியோ ரெண்டு பிளந்து கடல் கப்பல் போகிற மாதிரி நல்லா தெரியும் காட்சி. காலையில் ஃப்ளைட் 6 மணிக்கு நம்ம ஏறினா நான் அதை பார்ப்பேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன், மற்றவங்க எப்படின்னு தெரியல. அல்லாஹ் சொல்கிறது கரெக்டாக தெரியும். கிழிச்சி தான் போகும். பெரிய பெரிய கப்பல் இருக்கும், எவ்வளோ பெரிய கப்பல் இருக்கும், அரை கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் கப்பல். ஆனால் நம்ம இருக்கிறோம், ஆனால் 50,000 கிலோமீட்டருக்கு மேலே ஹைட்டில் இருக்கணும். ஆனால் கிழிச்சிட்டு போகிறது கரெக்டாக தெரியும். அதான் அங்கே கிழித்து கொண்டு செல்லக்கூடிய வாகனத்தை நாங்கள் உங்களுக்கு நான் பயணிக்க இந்த கடலிலே வைத்திருக்கின்றோம். மூன்று விஷயங்கள் அல்லாஹ் தஆலா கடலில் இந்த மாதிரி உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குது அப்படின்றோம். நம்ம புரிஞ்சுக்கணும்னா கடல் தண்ணி உப்பாக இருக்கிறனால தான் நல்லது. உப்பு இல்லைன்னா மனிதன் உயிர் வாழ முடியாது. உயிர் இல்லை, அதனால தான் இருக்கிற ஃபேக்ட்ரியெல்லாம் என்ன எல்லாம் செத்து போய் கிடையாது, எல்லாமே சாவடிச்சு இந்த கடல் தண்ணி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலையிலே கடல் கப்பல் செய்யறது வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம் வாழ்ந்தார் ஒரு நபி. எந்த அளவுக்குன்னா மனிதர்களோட அட்டகாசம் தாங்க முடியாதனால பதுவா செய்தார். அதனால தான் என்ன ஆகுது, இரண்டாவது உலகம் பிறந்தது. 6 மாதம் உலகம் ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் தயார், அவர் தச்சர் இல்லை, இருந்தாலும் ஒரு கப்பலை தயார் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா வஹி அனுப்பினான். வஹியின் மூலியமாகத்தான் கப்பல் தயாரானது. மற்ற பஸ்ஸுக்கோ காருக்கோ வஹி வந்ததான்னு சொல்லி இல்லை, கப்பலுக்கு என்ன இருந்தது, வஹி வந்தது.
வஹீயின் மூலியமாகத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் ரெடி பண்ணுறது எத்தனை வருஷம் எத்தனை நாள் ஆனதா, சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பஸ்ஸு ஒரு வாகனத்தை ட்ரெயின் கூட தயார் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், தரையில் ஓட்டிடலாம். ஒரு கப்பலை தயார் பண்ணி பூமியில் தண்ணியில் ஓட்டுறது மிகப்பெரிய சிரமம். அதில் அல்லாஹ்வுடைய படைப்புகள் பிரம்மாண்டமானது எது? கடல். அந்த கடலில் மூணு விஷயத்தை அல்லாஹ் தஆலா நமக்காக அருட்கொடையாக தருகின்றான். ஒன்று லஹ்மன் தரியா, ஃப்ரெஷ் மீன் இறைச்சி. இரண்டாவது விலை உயர்ந்த ஆபரணங்கள், என்னது பவளம், வைருடைய. மூன்றாவது போக்குவரத்துக்காக. இப்போ தான் ஃப்ளைட்டு, அப்போலாம் போக்குவரத்து தானே, இப்போ தானே ஃப்ளைட்டு. முதல் லண்டனில் ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணார், 5 மணிக்கு பேசுகிறார் எனக்கு. ஜும்மாவுடைய அசருக்கு, ஜும்மாவுடைய சனிக்கிழமை 5 மணிக்கு இருக்கிறார். எங்கே இருக்கிறீங்க, சர்வசாதாரணமாக பேசுகிறீங்களா அப்படின்னா, இல்லை பிரான்சில் லண்டனுக்கு நான் கப்பலில் போக போகிறேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கும் உலகம் எங்கும் கப்பலுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கின்றது. அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். பூமியுடைய வாகனத்தோட கப்பலுடைய வாகனத்தோட தான் நம்மளுக்கு அதிகமாக பிரயோஜனம் கிடைக்கும். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வர பொருள் எல்லாமே கப்பலில் தான் அதிகமாக வரும். மேக்ஸிமம் 90%. ஒரு 10% தான் ஃப்ளைட்டில் வரலாம். என்ன ஃப்ளைட்டில் வரும்? லெட்டர் வரும், கொரியர் வரும், அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயம் பொருள் தான் வரும். மீதி ஃபுல்லாக கப்பலில் தான் வரும். ஆகையால் அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டமான படைப்புகளிலே கடல் இருக்கின்றது. கடலில் எவ்வளோ விஷயங்கள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். இந்த பூமியே கடலில் தான் மிதங்கிட்டு இருக்கு. அல்லாஹ் தஆலா கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.